Reliance Jio, Bharti Airtel, Vodafone Idea போன்ற முன்னணி டெலிகாம் நிறுவனங்களின் கட்டண உயர்வுக்கு பிறகு டெலிகாம் மார்க்கெட்டில் bsnl நிறுவனம் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. நாளுக்கு நாள் bsnl sim card விற்பனை எகிரி வருகிறது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட மத்திய அரசு தரமான சம்பவத்தை செய்து முடித்துள்ளது. இது மொத்த டெலிகாம் கஸ்டமர்களையும் குஷியில் ஆழ்த்தி இருக்கிறது. நாடு முழுவதும் bsnl நிறுவனத்துக்கு வரவேற்பு பெருகிவிட்டது. அதன் சிம் கார்டு விற்பனையானது இதுவரையில் கனவிலும் நினைத்திராதபடி இருக்கிறது. Jio, Airtel, Vodafone ஐடியாவின் கட்டண உயர்வுக்கு பிறகும் மிகவும் மலிவான விலைக்கு பிஎஸ்என்எல்லில் மட்டுமே திட்டங்கள் கிடைக்கின்றன. இது கஸ்டமர்களின் மாதாந்திர செலவை குறைக்கிறது. இதனால் கண்ணை மூடிக்கொண்டு bsnl sim கார்டுகளை கஸ்டமர்கள் வாங்கி வருகின்றனர். இந்த சூடு பிடிக்கும் நேரத்தை பயன்படுத்தி மத்திய அரசானது பட்ஜெட் கூட்டத்தொடரில் எண்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு கோடி ரூபாய் நிதியை bsnl நிறுவனத்துக்கு ஒதுக்கியிருக்கிறது. ஃபோர் ஜி, ஃபைவ் ஜி உள்கட்டமைப்புகள், தொழில்நுட்ப மறுஉருவாக்கம் போன்றவற்றுக்கு இந்த நிதி பயன்படுத்தப்படுகிறது. bsnl நிறுவனத்துக்கு கஸ்டமர்கள் செல்ல காரணம் என்ன? மற்ற டெலிகாம் நிறுவனங்களில் டேட்டா, வாய்ஸ் கால்கள் மற்றும் எஸ்எம்எஸ் சலுகைகளுக்கு செலவாகும் மாதாந்திர தொகையானது பிஎஸ்என்எல்லில் மிகவும் குறைவாக இருக்கிறது. வருடாந்திர திட்டங்களும் அப்படியே இருக்கின்றன. அதாவது வெறும் நூற்று பத்து ரூபாய் விலைக்கு அன்லிமிடெட் கால்கள் கிடைக்கின்றன. அதேபோல மற்ற நிறுவனங்கள் இருபத்தெட்டு நாட்களுக்கு கொடுக்கும் சலுகைகளை bsnl நிறுவனம் முப்பது நாட்களுக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் அதைவிட மலிவான விலைக்கு திட்டங்களை வைத்திருக்கிறது. சொல்லப்போனால் வெறும் நூற்று ஐம்பத்து மூன்று ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை ரீசார்ஜ் செய்தால் அன்லிமிடெட் வாய்ஸ் கால்கள், இருபத்தாறு ஜிபி டேட்டா, நூறு எஸ்எம்எஸ் சலுகைகள் கிடைக்கிறது. இந்த திட்டத்துக்கு இருபத்தாறு நாட்கள் வேலிடிட்டி வருகிறது. மேலும் வழக்கமாக jio, Airtel நிறுவனங்கள் வழங்கும் நூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் திட்டத்தில் இருபத்தெட்டு நாட்கள் மட்டுமே வேலிடிட்டி கிடைக்கும். அதேபோல one and half G B data சலுகையை மட்டுமே பெற முடியும். ஆனால் பிஎஸ்என்எல்லில் முப்பது நாட்களுக்கு வேலிடிட்டி மற்றும் நாளொன்றுக்கு இரண்டு ஜிபி டேட்டா சலுகை கிடைக்கும். இதுபோக வாவ் என்டர்டெயின்மெண்ட் சந்தா, free hello tunes, arena games உள்ளிட்ட கூடுதல் சலுகைகளும் கிடைக்கிறது. மாதாந்திர திட்டம் மட்டுமல்ல, வருடாந்திர திட்டங்களும் நம்ப முடியாத விலையிலேயே கிடைக்கின்றன. மாதத்துக்கு வெறும் நூற்று முப்பத்தாறு ரூபாய் செலவில் முன்னூற்று முப்பத்தாறு நாட்கள் வேலிடிட்டி கொண்ட திட்டம் பிஎஸ்என்எல்லில் மட்டுமே கிடைக்கிறது. ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை ரீசார்ஜ் செய்தால் அன்லிமிடெட் வாய்ஸ் கால்கள், டேட்டா மற்றும் எஸ்எம்எஸ் சலுகைகளை வருடம் முழுவதும் பெற்றுக் கொள்ளலாம். இப்படி அனைத்து திட்டங்களும் மிகவும் மலிவான விலைக்கே கிடைக்கின்றன. இதனால் jio, Airtel sim இருந்தாலும் bsnl sim கார்டுகள் வாங்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் B S N L sim port, B S N L four G upgrade போன்றவற்றுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. அதேபோல புது சிம் கார்டுகளும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இதனால் நாளுக்கு நாள் bsnl வளர்ச்சி அடைந்து வருகிறது. இப்போது கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதால் மேலும் விஸ்வரூபம் எடுக்க வாய்ப்புள்ளது.